ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. அந்த அருமையான மாலை வேளையில் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின் செய்தியை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா 41 அதிகாரம் 13 வசனத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவர் மாத்திரமே இந்த உலகத்தில் பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் மாத்திரமே சொல்ல முடியும். இந்த உலகத்தில் மற்ற யாவரும் கைவிடுவார்கள், இந்த உலகத்தை விட்டு போய்விடுவார்கள். ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவர், என்று உயிரோடு இருக்கிறவர். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுடைய சந்ததி ஆகிய ஆபிரகாமுக்கு சொல்லும் பொழுது ஏசாயா 41 அதிகாரத்தில் 8-9 வாசிக்கும், தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததி அப்படிங்க. அப்போ ஆபிரகாமுடைய சந்ததி ஆகிய ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணார். நாமும் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஆபிரகாமுடைய சந்ததியாக கிறிஸ்து இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிறபடியால் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம். ஆகிய நமக்கும் தேவன் துணையாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுடைய நாட்களில் கர்த்தர் துணையாக இருந்து ஆபிரகாம் குடும்பத்தை கர்த்தர் நடத்தினார். ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் துணையாக இருந்தது. பஞ்ச காலத்திலையும் நடத்தினார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அங்கே லோத்துடைய குடும்பத்தை மீட்டுக் கொள்ளும்படியாக ஆபிரகாம் யுத்தத்துக்கு செல்லும் பொழுது கர்த்தர் துணையாக இருந்து வெற்றியை கொடுத்தார். ஈசாக்கை பலியிட போகும்போது தேவனுடைய கரம் துணையாக இருந்தபடியால் அங்கே ஈசாக்கு பதிலாக ஒரு ஆட்டை கட்டளையிட்டு அங்கே ஆண்டவர் வந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தான்னு சொல்லி பார்க்குறோம். ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் துணையாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படியாக ஆண்டவர் எலியேசர் மூலியமாக கர்த்தர் உதவி செய்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட தேவன் நமக்கு எல்லா காரியத்திலையும் துணையாக இருக்க வல்லவராக இருக்கிறார். அவரே நமக்கு இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு துணையும் கேடகமானவர். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமானவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே நமக்கு இன்றைக்கி ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் சில சமயத்தில் போராட்டம் வரலாம், இன்றைக்கி கூட இருக்கிறவர்கள் வழக்காடலாம், அது யுத்தத்துக்கு வரலாம். ஆனால் கூட தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கு விரோதமாக செயல்பட்டவர்களை கர்த்தர் கீழ்ப்படுத்தி போட்டார். அது மாத்திரமல்ல, தாவீதுக்கு விரோதமாக சவுல் செயல்பட்டார். சவுலை ஆண்டு இல்லாமல் ஆக்கிவிட்டார். அதேபோல் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் வழக்காடினாங்களோ, மோசேக்கு விரோதமாக அங்கே எண்ணாகமம் 16வது அதிகாரத்தில் அங்கே முக்கியமான தலைவர்கள் கூடி மோசே ஆரோனுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி முறுமுறுத்தார்கள், வழக்காடினார்கள். கர்த்தர் அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்க பண்ணினான்னு சொல்லி பார்க்குறோம். விதமாக தேவன் நமக்கு துணையாக இருக்கும்போது இந்த உலகத்தில் யார் வழக்காடினாலும் யுத்தத்துக்கு வந்தாலும் நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு. நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும், தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். நாம் உடன்படிக்கையின் பிள்ளையாக இருக்கிறபடியால் ஆண்டவர் நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு இருந்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் அவருக்கு பிள்ளையாக இருக்கிறபடியால் நமக்கு துணை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனாலும் சில நாம் தேவன் நோக்கி கூப்பிட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஆசா ராஜா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். எண்ணாகமம் 2 நாளாகவும் 14:11 வாசிக்கிறோம். ஆசா ராஜாவுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் வீரர்களோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு வந்தான். அப்போ ஆசா, என் தேவனாய கர்த்தாவே என்று சொல்லி எனக்கு துணை நில்லும், மனுஷன் மேற்கொள்ள விடாதையும், பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம், கர்த்தாவே துணை நில்லும் சொல்லி அவன் செபித்தான். கர்த்தர் வந்து அந்த எத்தியோப்பியரை முறியடித்தான்னு சொல்லி பார்க்குறோம். ஸ்தோத்திரம். இவ்விதமாக பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு துணை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை தேடும்போது நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். பழைய ஏற்பாட்டில் கர்த்தரை ஆபிரகாம் தாவீது தேடினார். உசியா ராஜாவுடைய நாட்களில் உசியா கர்த்தரை தேடும்படியாக இருதயத்தை பக்குவப்பட்டு தேடினார். கர்த்தருடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்தார். ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடும்போது நிச்சயமாகவே நமக்கு துணை செய்ய வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரம் உத்தமமாய் நடக்கும் பொழுது நமக்கு துணையை செய்கிறார். உத்தமனுக்கு கர்த்தர் துணைன்னு சொல்லி பார்க்கிறோம். நோவாவுடைய நாட்களில் நோவா நீதிமான் உத்தமனும் இருந்தான். ஆகிய நோவாவுடைய வாழ்க்கை நோவா நிமித்தமாக நோவாவுடைய குடும்பத்தை, அவனுடைய மனைவி, அவனுடைய 3 குமாரர்கள், மருமக்கள்மார்கள் எல்லாம் சேர்த்து 8 பேரையும் தேவன் பேழையிலே பாதுகாத்தார், துணையாக இருந்தார். அது மாத்திரமல்ல, 40 நாள் மழை பெய்தது. கிட்ட 5-6 மாதங்கள் பேழைக்குள்ளே இருந்தார்கள். தேவன் பாதுகாத்து வெளியே கொண்டு வந்து மறுபடியுமாக ஆசீர்வதித்து வாழ வைத்தார். ஆகியால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவருக்கு பயந்து உத்தமமாய் நீதிமானாய் உத்தமனாய் வாழும்போது நிச்சயமாகவே அவர் நமக்கு எப்பொழுதும் எல்லாவற்றிலையும் துணையாக இருக்க வல்லவர். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, யோபு 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனுமாய் காணப்பட்டான். யோபுடைய வாழ்க்கையில் உத்தமத்தில் வாழ்ந்தபடியால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்ந்தான். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில் பிசாசுடைய சோதனையால் சாத்தான் தேவன்கிட்ட அனுமதி கேட்டு அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய மனைவியை தவிர பிள்ளைகளை இழந்து போயிட்டான். தன்னுடைய எல்லா விதமான ஆஸ்தியை இழந்து கடைசியாக சரீர சுகத்தை இழந்து விட்டான். மனைவி மாத்திரம் அங்கே இருக்கிறாள். அப்பொழுது அவன் மனைவி பார்த்து சொன்ன, நீர் இன்னும் உத்தமத்தில் உறுதியாக நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும்னு சொல்லி சொன்னான். அவன் சொன்னான், என் ஆவி பிரியும் மட்டும் நான் உத்தமத்தை விட்டு விலகேன் என்று சொல்லி அவன் சொன்னான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபு கடைசி வரைக்கும் பாவம் செய்யவில்லை. ஆண்டவருக்கு பயந்து உத்தமனாய் காணப்பட்டபடியால் இழந்து போன ஆசீர்வாதத்தை இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். கர்த்தர் அவனுக்கு துணையாக இருந்தார். பின்பு 140 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்து அவன் நாலாம் தலைமுறை மட்டும் அவன் பிள்ளைகளின் பிள்ளைகளை கண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். தீர்க்க ஆயுசுள்ளவனாய் வாழ்ந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம ஆண்டவர் துணையாக, தேவன் நமக்கு துணையாக இருக்கும்போது இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எல்லா காரியத்திலையும் நம்மை வாழ வைப்பார். ஆகையால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவன் எனக்கு உதவி துணையாக இருக்கிறார் அப்படிங்கிற விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். தேவனை சார்ந்து கொள்வோம். தேவனை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவருக்கு பயந்து உத்தம இருதயத்தோடு நடக்கும்போது நிச்சயமாக நன்மையான காரியங்களை நிச்சயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.